வாங்க, இன்றைக்கி லெமன் சாதம் செய்ய போகிறோம். இது இந்த வந்து மெத்தடில் வந்து எங்கள் அம்மா எங்களுக்கு ஸ்கூலுக்கு போகிறச்ச செய்து கொடுப்பாங்க லஞ்ச் பாக்ஸுக்கு. அந்த மாதிரி இன்றைக்கி நான் செய் செய்ய போகிறேன். இதுக்கு ஒரு லெமன் எடுத்திருக்கேன், மூணு பூண்டு, ஒரு வெங்காயம், ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். இதை எப்படி செய்கிறோம்னு பார்ப்போம். அடுப்பில் பாத்திரம் வச்சு எண்ணெய் போட்டிருக்கேன். ஒரு ஆஃப் அரை கோழி கரண்டி அளவுக்கு போட்டிருக்கேன். கடுகு போட்டுக்கலாம் தேவையான அளவுக்கு. கடுகு நல்லா பொரிஞ்சிடுது. உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு சேர்த்தது அது ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நம்ம லெமன் ரைஸ் ஒன்று பருப்பு இதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கணும். வேர்க்கடலை ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இதுவும் நல்லா பொரியட்டும், நல்லா ப்ரௌனாக வரட்டும். நம்ம இதை வறுத்து வச்சு மேலே போடலாம். அதை புளி சா புளியோதரை செய்கிறச்ச போடுறோம் அந்த மாதிரி. இதுக்கு அப்படியேவும் போடலாம். தக்காளி சாதத்தில் ஒரு நாளையும் நல்லாயிருக்கும். மறுமறுப்பு இருக்கணும், அப்படியேவும் இருக்கும். இதில் நல்லா பொடியாக நறுக்கி வச்சு வெங்காயம் போட்டுடுவோம். ரெண்டு பச்சை மிளகாய் கீரி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். கருவேப்பிலை இது நல்லா ப்ரௌனாக வரட்டும். நல்லா வெங்காயம் பாதி வறுந்துட்டுது. மிளகாத்தூள் வந்து மஞ்சள் தூள் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூன் டேஸ்ட்டுக்காக போட்டுக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள் தான் போட்டிருக்கேன். அது கொஞ்சம் நல்லா வெந்தயம் எல்லாம் சேர்த்து நம்ம அரைக்கிறதுனால டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஏற்கனவே நம்ம காரத்துக்கு பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், அதனால் அது அப்படியே குழம்பு மிளகாய். தக்காளி நல்லா ரெண்டு எடுத்துருக்கோம்ல, அதை பொடியாக நறுக்கி போட்டுடலாம். இதோட நல்லா தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு அப்படியே வதங்கட்டும், நல்லா எண்ணெயிலே வதங்கட்டும். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிட்டு இப்போ வந்து கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் போட்டுடலாம்.
நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். லெமன் நல்லா நம்ம புழிஞ்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை கொஞ்சம் வந்து இந்த டைம் பெருங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு லெமன் அப்படியே போட்டுடுவோம். போட்டு கொதிக்க விட வேண்டாம், ஒரு ரெண்டு அப்படியே இறக்கிடலாம். இறக்கிட்டு சாதம் போட்டு கிளறிடுவோம். பாருங்கள், நல்லா ஜூஸியாக ரெடி ஆகிடுது சாதம். லெமன் தக்காளி கிரேவி மாதிரி ரெடி ஆகிடுது. இதை அப்படியே போட்டு நம்ம சாதம் ஏற்கனவே வடித்து வச்சுருக்கேன் பாருங்கள். ஐநூறு கிராம் அரை கிலோ அளவுக்கு சாதம் வடித்து வச்சுருக்கேன். இதை அப்படியே போட்டு நம்ம சாதத்தில் கிளறிடலாம். அப்படியே கிளறி விடலாம். பாருங்கள், நம்ம நல்ல லஞ்ச் பாக்ஸ்க்கு இந்த மாதிரி கிளறி கொடுத்தா டேஸ்ட் இருக்காங்க. இல்லை வெறும் லெமன் சாதம் கொடுத்தோம்னா அவங்க டேஸ்ட் இல்லைன்னு சரியாக சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி லெமன் சாதம் நம்ம தக்காளியோட ஜூஸோட சேர்த்து கொடுத்தோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மத்தியானம் லஞ்சுக்கு கூட நல்லா ஊறி இந்த த லெமன்னு நல்லா ஊறி டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி தான் இந்த மாதிரி கொடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த லெமன் சாதம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். லஞ்சு பாக்ஸில் சாதம் போட்டாச்சு. அப்படியே வந்து லாக் பண்ணிவிட்டு உருளைக்கிழங்கு வறுவல் வச்சிடலாம் தொட்டுக்கிறதுக்காக. எல்லாம் சூப்பராக இப்படி லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து அனுப்பலாம். இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப நல்லா சுவையாக சாப்பிடுவாங்க குழந்தைங்க. மறுபடியும் இதே மாதிரி செய்து கொடுக்க சொல்லி கேட்பாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். விசேஷ வேலூர் விலாக் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.